Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத் பொதுச் செயலாளர் அப்துல் ஜஃபார் அமைப்பிலிருந்து நீக்கம். அப்துல் ஜஃபார் அதிமுக சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளராக இருந்து வருகிறார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பாஜகவிற்கு ஆதரவாக பேசியிருந்தார். அப்போது அவர் பேசுகையில் செங்கோட்டையனுக்கு முதல்வர் பதவி தேடி வந்தது வேண்டாம் என்று கூறிவிட்டார் என்று மே தின விழாவில் செங்கோட்டையன் முன்னிலையில் சிறுபான்மை இணைச் செயலாளர் அப்துல் ஜஃபார் பேச்சால் சர்ச்சை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், வரும் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் அதிமுக கூட்டணி வைக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னேன் என்று அவர் பேசியிருந்தார். இஸ்லாமியர்கள் அதிமுகவிற்கு ஓட்டு போட மாட்டார்கள். நான் கோவை மாவட்ட முஸ்லிம் ஜமாத்தின் பொறுப்பில் இருப்பவன். நான் நேரடியாக பார்த்தேன், இஸ்லாமியர்கள் வாக்குகள் அளிக்க மாட்டார்கள் என்று பேசியிருந்தார். பாரதிய ஜனதா கட்சியை பகைக்க வேண்டாம், அதனுடன் கூட்டணி சேர்ந்தால் பலம் வரும். ஆள்பலம் அதிகார பலம் ஆகியவை அப்போதுதான் வரும். அதிகார பலம் தற்பொழுது பேசுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி பலமானதாக வரும், அதற்கு நாம் துணையாக இருக்க வேண்டும் என்று அப்துல் ஜஃபார் பேசியிருந்தார். இந்நிலையில் கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத்தின் ஆட்சிமன்ற குழு கூட்டம் அவசர கூட்டமாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல் ஜஃபார் பேச்சுக்கும் ஜமாத்துக்களுக்கும் சம்பந்தமில்லை எனவும் அப்துல் ஜஃபார் அவர்களை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்குவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு கவுன்சிலர் பதவிக்கு பல பேர் ரெக்கமெண்ட் பண்றாங்க. அவரை போய் பார்க்கறது, இவரை போய் கவுன்சிலர் பதவிக்கு, முதலமைச்சர் பதவி ஒரு தேடி வந்துச்சு, வேண்டாம் இவருக்கெல்லாம் தெரியாது. அவர் கூட நான் இருந்து சொல்றேன், முதலமைச்சர் பதவி இவருக்கு தேடி வந்துச்சு, வேண்டாம் நீங்க உட்காந்துக்கிறார். இந்த ஒரு சின்ன ஊர்ல ஒரு சின்ன மாவட்ட செயலாளர் பதவியில் உட்காந்துக்கிறார். சரி பரவாயில்ல, ஆனா சந்தோஷமா இருக்கிறார், ஜனங்கள்கிட்ட சந்தோஷமா இருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு ஒரு வயசுக்கு மேல சந்தோஷம் தான் வேணும் இல்லையா? படுத்தா தூங்கணும், அது செஞ்சுட்டு இருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? உள்ளத்துல எந்த கபடமும் இல்லை. ஜனங்களுக்கு செய்யணும், கட்சிக்காரனுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல ஒரு சில பேர் இவர்தான். அதனாலதான் நான் சொன்னேன், இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான நாள், மே தினம். அதிமுக ஒண்ணுதான், மக்களோடு இருக்கக்கூடிய கட்சி, மக்களுக்காக இருக்கிற கட்சி, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய தலைவர்கள் இருக்கிற கட்சி. இந்த கட்சி இன்னைக்கு ஆட்சியில் இல்லாம போனதுக்கு காரணம் ஜனங்கள் இல்லை, ஜனங்கள்லாம் கிடையாது, நாம தான் காரணம். நம்ம சரியா வேலை செய்யல, அவங்க இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு பலமான கூட்டணி அமைஞ்சிருக்குது. நான் வந்து ஒரு முஸ்லீம், ஆனா நானே அண்ணன் எடப்பாடி கிட்ட சொன்னேன், நம்ம இந்த தேர்தலில் நீங்க பிஜேபியோட தான் கூட்டணி வைக்கணும். ஏன்னா முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்க, முஸ்லீம் வந்து அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. நான் வந்து கோயம்புத்தூர்ல பெரிய முஸ்லீம் ஜமாத்துடைய தலைவர், நான் பார்த்துட்டேன் கண்ணால. இந்த வேலுமணி நாங்க ஒருத்தர் இருக்காரு தெரியுமா கோயம்புத்தூர்ல, அவர் வந்து முஸ்லிம்களுக்கு நிறைய காரியம் செஞ்சார், ஆனா எவ்வளவு ஓட்டு போடல.
24ல நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பிஜேபி கூட இல்ல, நம்ம கூட ஒரு முஸ்லீம் கட்சி இருந்துச்சு. ஆனா அந்த கட்சி சேர்ந்து திமுக ஓட்டு போட்டான். அதனால நாம வந்து ஏன் பிஜேபியை பயக்கணும்? இந்த பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தா நமக்கு ஒரு பலம் வரும். ஆட்பலம், அதிகார பலம். இன்னைக்கு அதிகார பலம் தானே பேசுது. ஆக பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னேன், இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த கூட்டணி பலமான கூட்டணியாக வரும்.